ஒரு மாசம் கழிச்சு இன்னைக்கு தான் தண்ணி லாரியே வந்திருக்கா. அடியே பாக்கியா, வெளில இருந்து அவ்வளோ தூரம் கூப்பிட்றானே, காது கேட்டும் கேட்காத மாதிரி உட்காந்து படத்தை ஆன்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்குது பாரு. இது ஒரு மாசமா குடிக்கவும் தண்ணி இல்லை, கழுவவும் தண்ணி இல்லை, அந்த கவலை கொஞ்சமாவது இருக்கான்னு பாரு இதுக்கு. அடியே பாக்கியா, இங்க வாடி, கூப்பிட்டு இருக்கானே.
இதுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது, இருந்து நம்ம உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கு. கிழவி நிம்மதியாக ஒரு படத்தை உட்காந்து பார்க்க வர்றாளா இவ?
மூஞ்சப்பாரு, நசுங்கி போன அலுமினிய டப்பா மாதிரி திரும்பி பார்க்கறது.
என்ன இப்போ உங்களுக்கு என்னத்துக்கு கூப்பிடுறீங்க?
ஏ ஒரு மாசம் கழிச்சு தண்ணி லாரி வந்திருக்குடி, வாடி வந்து தண்ணியா புடி வாடி.
ஏன் உங்களுக்கு கை இல்லை, கால் இல்லை, இடுப்பு இல்லை? ஏன் என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு இருக்குல்ல, போய் தண்ணியை தூக்குங்க.
என்னடி ஓவரா பேசுற? தண்ணி போய் புடிட்டி போடி. அதுக்காடி உன்னை மருமகளா இங்கே கூட்டிட்டு வந்துச்சு பாக்கியா. தண்ணி லாரி வந்து அரை மணி நேரம் ஆச்சு, அவன் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இங்கே என்ன தண்ணி பிடிக்காம நின்று பேசிட்டு இருக்கீங்க? போங்க ரெண்டு பேரும் ஆறு ஆளுக்கு ஒரு குடத்தை தூக்கிட்டு தண்ணி பிடிக்க. கோபி அம்மாவும் மாட தண்ணி பிடிக்க போனோம். இந்த நேரத்தில் அம்மா கிம்மாலாம் கிடையாதுமா. தண்ணி வந்து ஒரு மாசத்துக்கு மேலே ஆச்சு. தண்ணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்ட நம்ம. போங்க ஆளுக்கு ஒரு அஞ்சு குடம் தண்ணியாவது பிடிச்சிட்டு வாங்க வீட்டுக்கு, இல்லைன்னா வராதீங்க. பாக்கியா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலம்மா, நீ போய் தண்ணி பிடிச்சிட்டு வாமா.
இந்த உட்டாலக்கடிலாம் இங்கே ஆகாது. வந்து தண்ணி பிடிச்சா பிடிங்க, பிடிக்காட்டி போங்க. நான் அஞ்சு குடம் பிடிச்சிட்டு வந்தா நான் எனக்கு மட்டும் தான் வச்சுப்பேன். உங்களுக்கு கேட்டால் கூட ஒரு வாய் தண்ணி கூட தர மாட்டேன், பார்த்துக்கோங்க.
ஐயோ ஈஸ்வரி, இவ செஞ்சாலும் செய்வா, வா நம்மளும் போயிட்டு ஒரு அஞ்சு குடம் தண்ணியை பிடிச்சிட்டு வந்துருவான். சரி வா பாவன்.
அங்கே பார்த்தியா, என்னைக்கு எலியும் புளியுமா இருக்க மாமியார் மருமக இன்னைக்கு என்ன ஒத்துமையாக வராளுங்க தண்ணி பிடிக்க.
ஒரு மாசமா தண்ணி வராம இருந்து மாமியார் மருமகளை ஒன்று சேர்த்து வச்சுச்சு போலடி.
அது சரி, அப்படியாவது மாமியார் மருமக ஒன்றா இருந்தால் சரித்தேன்.
நம்ம கிட்ட விட்டு கொடுக்காம தான் பேசுவாளுங்க மாமியார் மருமகளும். ஆனால் வீட்டுக்குள்ளே போய் பாரு சண்டை நாரி கிடக்கும். ஐயய்யா அவ லைனை கட்டிக்கிட்டு இல்லை கூட வச்சிருக்கா. அடியே பாக்கியா என்னடி பண்ணுறது? இப்போ போய் நம்ம நைஸாக தண்ணியை உடனே பிடிச்சிட்டு வரதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுடி.
ம், இப்போ மட்டும் உங்களுக்கு மருமக வேணாம் ஒரு ஐடியா கொடுக்கறதுக்கு. ஆஹா பாக்கியா, உனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. மாமியாரை பழி வாங்குறதுக்கு இந்த சான்ஸை விட்டுறாத.
என்னடி பாக்கியா, நான் உன்ட்ட பேசிட்டு இருக்கேன், அங்கே திரும்பி என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இருங்க, உங்களை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ என்னது, என்ன போட்டு தள்ளுறதுக்கா?
ஐயோ சாரித்த சாரித்த உளறிட்டேன். தண்ணி பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் த, இருங்க த. இங்கே பாருங்க த, நீங்கள் மயக்கம் போட்டு உளுந்துடுறீங்க. நான் அதுங்களையும் போயிட்டு எல்லாரும் கும்பல் கூடிடுவாங்க. அந்த கும்பலில் நைஸாக போயிட்டு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் தனியாக நம்ம குடத்தை தூக்கிட்டு போயிடலாம்.
ம் இவரை நம்பலாமா நம்ப கூடாதா? என்ன பண்ணுறேன்னு தெரியல. சரி தண்ணி வேற வரல ஒரு மாசமா. சரி இவ சொல்றதை கேட்போம். சரிடி பாக்கியா.
ஐயோ அத்தை, உங்களுக்கு என்னாச்சு? எந்திரிங்க அத்தை, எந்திரிங்க.
ஐயோ அங்கே பாருடி ஈஸ்வரி ஆண்டி விழுந்துட்டாங்க, வாங்க என்னன்னு போய் பார்ப்போம்.
என்னாச்சு பாக்கியா, நல்லா தானே ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தீங்க, அதுங்களே என்ன மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க உங்க மாமியார்.
தெரிலக்கா, நல்லா தான் வந்துட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டாங்க. என்னன்னு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கக்கா ப்ளீஸ்க்கா. அப்பப்போ நெஞ்சு வலிக்குதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்குன்னு பார்த்து அட்டாக் வேற வந்துடுச்சா என்னன்னு தெரியலையே.
ஐயோ, அப்போ அவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணோம்.
ஓ, இந்த மாதிரி நேரத்தில் வந்து குத்துவாங்கல்ல நெஞ்சில்? அப்படியாக்கா, நெஞ்சில் குத்துனா சரியாயிடுமா? ஆமாம், இப்படி டக்குன்னு மூச்சு பேச்சு இல்லாமல் ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா அவங்க நெஞ்சை போட்டு தடக்கு தடக்குன்னு அமுக்கணும். அப்படியாக்கா, ஒல்லியாக இருந்தாங்கன்னா ஒரு பேர் போதும். இவங்க தான் குண்டா பெருத்து போய் கிடக்குறாங்களா, எப்படியும் ஒரு நாலஞ்சு பேர் வேணும். வாங்கக்கா, எல்லாரும் சேர்ந்து அமுக்கலாம்.
ஐயோ, எல்லாரும் சேர்ந்து அமுக்குனாலுங்களா? நான் என்னத்துக்கு அவன்?
இதான் சாக்கு, எல்லாரையும் அமுக்கு விட்டுட்டு நம்ம போய் தண்ணியை பிடிச்சிட வேண்டியதான். அமுக்குற அமுக்குல இன்னைக்கு மாமியா எப்படியும் போய் சேர்ந்துரும்.
எனக்கும் எங்கள் வீட்டுக்காரர் சண்டை வந்துச்சுன்னா அவரை கீழே போட்டு நான் மேலே உட்காந்து அமுக்கிடுவேன் அவரை. அதே மாதிரி இன்னைக்கு உங்கள் மாமியாரை நான் ஃபர்ஸ்ட் அமுக்கிறேன். இப்போ நான் அமுக்குற அமுக்குல உங்கள் மாமியார் எப்படி எந்திரிக்கிறாங்க பாரு.
நீ ஏதாவது புருஷனை படுக்க போட்டு உட்காருவ, நான் அப்படி கிடையாது. புருஷனை படுக்க போட்டு ஏறி போட்டு தங்க தங்கன்னு மிதிப்பேன். நான் அவ்வளோ மிதிச்சதுல என் புருஷன் இன்னும் உயிரோட இருக்காருன்னா இப்போ இவங்க மேலே ஏறி நான் மிதிக்கிறேன் பாரு. இவங்களுக்கு மயக்கத்துலேருந்து எவ்வளோ கிளியராக எந்திரிச்சு உட்காடுறாங்க.
ஓ, நீங்கெல்லாம் வெப்பன் யூஸ் பண்ணுறதையா? நான் வெப்பன் யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டை கிரைண்டர் இருக்குல்ல, கிரைண்டர் கல்லில் போட்டு அவர் மேலே உருட்டு உருட்டுன்னு உருட்டுவேன். அப்படி உருட்டும் போதே எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்காருன்னா அப்போ இவங்களை இப்போ போட்டு உருட்டு உருட்டு நம்ம உருட்டுவோம், இவங்க கண்டிப்பாக எந்திரிச்சிருவாங்க. அடிப்பாவியா, புருஷனை மதிக்கிறது கிடையாது போல இருக்குது. ஒருத்தி என்னன்னா தூக்கி போட்டு மிதிப்பேன்றா, ஒருத்தி என்னன்னா புருஷன் மேலே உட்காருவேன்றா, ஒருத்தி என்னன்னா புருஷன் மேலே நடனம் ஆடுவேன்றா. அவங்க எல்லாம் புருஷங்களா இல்லை பொம்மைகளானே தெரியலையே. ரைட்டு, தண்ணி பிடிக்கிறன்ற பேர்ல என் உயிரை பயமாக்கிட்டாளுவோ. இன்னைக்கு நான் உயிரோட போவானா, செத்து போவானா, இல்லை ஆம்புலன்ஸ்ல போவானான்னு தெரியலையே. டே கோபி,
இன்னைக்கு நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் ஈஸ்வரி அம்மா எந்திரிச்சு உட்காரணும். ஆஹா, எந்திரிச்சு வீட்டுக்கே போகணும். அந்த நிலைமைக்கு இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். Ready steady attack. இந்தா இருங்கடி, இன்னைக்குன்னு பார்த்து கையில் குடம்லாம் இருக்குது. குடத்தை வச்சு ரெண்டு போடு போடுவோம்.